நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலுக்கான ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அபிஷேக்கு லக்ஷ்மிகாந்த் கிட்ட சொல்கிறாரு, நான் எப்படியாவது இந்த மதுமிதாவை அசிங்கப்படுத்தி கௌதமே அடித்து வெளியில் துரத்துற மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னோடனே, என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு, என் கையில் ஒரு லெட்டர் இருக்குது பார்த்தியா, ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுக்கு அவளோட பழைய காதலன் லவ் லெட்டர் எழுதி கொடுத்தா எப்படி இருக்கும்னோன்னே, அது தப்பாச்சே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இப்போ அதைத்தான் செய்ய போகிறேன். அந்த கல்யாணம் ஆன பொண்ணு மதுமிதாவாக இருந்து அந்த லெட்டரை கௌதம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னோன்னே, அடடா அது ரொம்ப பெரிய தப்பாயிடுமே. இப்போ கிரண் வந்து மதுமிதாவுக்கு லவ் லெட்டர் எழுதுன மாதிரி இதில் நான் எழுதி வச்சுருக்கேன், இதை கொண்டு போய் எப்படியாவது கௌதம் பார்க்குற மாதிரி வைக்கணும் அப்படின்னோடனே, சரி நீ லெட்டர் எழுதுனெல்லாம் ஓகே தான், அதை எப்படி அங்கே கொண்டு போய் சேர்க்க போகிற அப்படின்னோடனே, இப்போ தூங்குற டைம் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ கௌதம் ரூமில் போய் கௌதம் பார்க்குற மாதிரி இந்த லெட்டரை நான் ஒரு இடத்துல வச்சுட்டு வர போகிறேன், அப்புறம் பாரு ஆட்டத்தை, மதுமிதாவை அவனே அடித்து வெளியில் துரத்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாரு லெட்டரை. ரூமுக்குள்ளே கொண்டு போய் ஒரு இடத்துல மறைச்சி வைக்கிறாரு. அபிஷேக் ரூமை விட்டு வெளியில் போயிட்டு லக்ஷ்மிகாந்துக்கிட்ட சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் மறைச்சி பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டேன், காலையிலே எப்படியாவது கௌதம் அதை பார்க்குற மாதிரி நம்ம செஞ்சிடணும், அதுக்கப்புறம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷமான விஷயத்துக்கு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ இந்த தடவை போட்ட பிளான் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆக போகுது, அந்த கௌதம்க்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவன் இந்த மாதிரி ஒரு லெட்டரை பார்த்தான்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக மதுமிதா மேலே எந்த ஒரு ஆம்பளைக்கும் சந்தேகம் வரும், இதுமாரி கௌதமும் சந்தேகப்பட போகிறான், பெரிய பிரச்சனையாக க்ரியேட் ஆக போகுது அப்படின்னு லக்ஷ்மிகாந்த் சொல்லிட்டு இருக்காரு.